கடலூரில் மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலை காட்சிகள்.
நிகழும். இது ஏன் கோபேக்னு சொல்றாங்கிறத கவனிக்க வேண்டியது ஏன் பொறுப்பு இல்லை, திருவாளர் மோடியுடைய பொறுப்பு.
சார், இப்ப நேற்று நீங்க பேசும்போது நோட்டாவை வந்து வாக்களிக்காது, நோட்டாவுக்கு வாக்களிக்காதீங்க, அது வெறுப்பை காமிக்குது. யாராவது உங்களுக்கு பிடிச்சாலும் வாக்கள மக்கள்லாம் ஒட்டு மொத்தமா எல்லாரும் புறக்கணிக்கிறதா நோட்டாவே தேர்வு செய்யறாங்க. அதை நீங்க ஏன் வேண்டான்றீங்க?
இல்லை வேணான்னா நான் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தேன் சார், எனக்கும் சேர்த்து வேண்டாம்னு. Not only that I I won't tolerate any party, I will not involve in this stupid politics அப்படின்னு இருந்தோம் தான். இருபத்தி மூணு வயசுல அதை முடிவு பண்ணேன். இது இது பதில் முடிக்கல. அது இருபத்தி மூணு வயசுல முடிவு பண்ணேன். அந்த முடிவு தவறானது. அதற்கான தண்டனையை நாம் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது அரசியலுங்கிறது வந்து ஒரு தீண்டத்தகாத விஷயம் கிடையாது. அதை தீண்டியாக வேண்டும், சுத்தப்படுத்தியாக வேண்டும். அது நம்மளுடைய கழிவாக இல்லாமல் நம்மளுடைய நிறைவாக அது மாற வேண்டும். அதுதான் that is நிறைய மாண்புகள் நாமளே உருவாக்கி வச்சிருந்தோம் அரசியலுக்கு, அதையெல்லாம் இழந்து விட்டோம். அதை மீட்டெடுக்க வேண்டிய நேரம் அது. அது எல்லாருக்கும் உள்ள கடமை, வயது வித்தியாசம் பார்க்காமல். இப்பொழுது எப்படி சுதந்திர போராட்டம்ங்கிறதுல எல்லாரும் கலந்துக்கணும்னு சொன்னாங்களோ அந்த மாதிரி தமிழ்நாட்டை மேம்படுத்துவதற்கு வெவ்வேறு கட்சிகள் இருந்தாலும் வெவ்வேறு கருத்துக்கள் இருந்தாலும் சித்தாந்தங்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டை இந்த அவல நிலையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும்.
கடுமையான ஒரு வார்த்தை இருக்குங்க, ஸ்டூபிட் பாலிடிக்ஸ் சொல்லிருக்கீங்க, ஸ்டூபிட் பாலிடிக்ஸ்னு சொல்லிருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்ச காந்தியை தவிர்த்து வேற எந்த இல்ல
இருபத்தி மூணு வயசுல சொன்னது சொல்றேன். இப்ப ஸ்டூபிட் பாலிடிக்ஸ்ன்னு சொன்னா நான் ஸ்டூபிட். இருபத்தி மூணு வயசுல சொன்னதை அதை நான் சொன்னேன். நான் சொல்வதை தயவு செய்து வகுத்து போடுங்க, ஆனா திரித்து போட்டுறாதீங்க, அவ்வளவுதான்.
இல்ல இல்ல சார், நாங்க நீங்க சொன்னதை புரிஞ்சுக்கிட்டோம். நாங்க நாங்க சொல்ற இல்ல இல்ல நாங்க அதுக்கு தான் தெளிவா கேட்கிறோம் சார். நீங்க சொல்ற அந்த ஸ்டூபிட் பாலிடிக்ஸ்ல இப்ப இருக்கிற தலைவர்ல யாருமே உங்களை வந்து கவர்ந்த தலைவரா இல்லையா? தமிழகத்தை அவர்களால காப்பாற்ற முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, தமிழகத்தை காப்பாத்துறது எந்த தலைவராலையும் முடியாதுங்க, உங்களால தான் முடியும். நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கன்னு தொட்டு பாருங்க. அதாவது நானும் உங்களை மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தேன், ஒரு வாட்டி கூட நான் பதில் சொல்லலை. இப்ப பதில் சொல்ல வந்திருக்கேன். நீங்க எப்ப பதில் சொல்ல போறீங்கிறது தான்.
நாங்க தூண்டிக்கிட்டே இருக்கோம் சார். விளக்கிற எரிய வந்து அப்படியே எரிய விடாத தூண்டிக்கிட்டே இருக்கோம் நாங்க.
தூண்டிக்கிட்டே இருக்கிறது அதை. ஆமாம், தூண்டிக்கிட்டே இருக்கீங்க சரி, ஆனால் நெருப்பே இல்லாத விளக்க தூண்டிக்கிட்டு இருக்காதீங்க.
இல்ல, கமலஹாசன் ஒரு நெருப்பை வந்து நாங்க தூண்டி விட்டுறோம் சார்.
கை எண்ணெய் ஆகிடும், அவ்வளோதான். பிசுக்கு கையில் படும், அவ்வளோதான்.
சார், நீங்க ஒவ்வொரு மீட்டிங்லையும் ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது, ஓட்டை விற்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நேற்று தேவனமண்டலம் பேசும்போது பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சம் கொடுத்தா வாங்கிங்க, அஞ்சு லட்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லிருக்கீங்க. அப்ப என்ன சொல்ல வரீங்க சார் நீங்க?
யார் யாரு
நீங்க நேற்று தேவனமண்டலம் பேசினப்போ?
நீங்களே இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பாமரர்கள் எப்படி புரிஞ்சுக்குவாங்க? அஞ்சு லட்சம் கேளுங்கன்னு சொல்ல, அஞ்சு லட்சம் உங்களுக்கு உரித்தானதுன்னு சொன்னேன். அஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்காதீங்க, பொறுமையா இருந்தீங்கன்னா நல்ல ஆளை அங்கே தூக்கி விட்டீங்கன்னா அஞ்சு இல்லை பத்தா கூட இருக்கலாம்.
பத்து லட்சம் வந்து சேர வேண்டியதை நீங்கள் அவசரப்பட்டு குத்தகைக்கு விடுறீங்க நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு. அதைத்தான் சொன்னேன். மறுபடியும் இதை தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி சொல்லிடாதீங்க, இப்பொழுது புரிந்த மாதிரி சொல்லுங்க தயவு செய்து.
சார், வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் தனியாக நின்று பெரிய பலத்தை சந்திக்குமா, இல்லை யாராவது கூட்டணியோட போவீங்களா சார்?
இல்லை பேசிக்கிட்டு இருக்கோங்க. அதை அந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாம் உடனுக்குடன் பத்திரிகைக்கு தெரிவிக்க வேண்டிய தேவையில்லை.
இல்ல இல்ல, தெரிவிக்க வேண்டிய அவசியம் என்ன என்பது எங்களுக்கு
இல்லை இல்லை கூடாதுங்கிறேன் நான். கட்சியின் நிலைமையிலிருந்து பாருங்க, பத்திரிகையாளருங்கிற நிலைமையிலிருந்து நீங்க என்னங்க எங்ககிட்ட சொல்லாம பாருங்க.
இல்ல. தமிழகத்துல நல் நல்லவர்களும் இருக்காங்க, கட்சி பண்றாங்கன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? அப்போ
கண்டிப்பா இருக்குங்க. அப்படின்னா நான் என்னை நீக்கிவிட்ட அரசியல் பார்க்குறேன், இவர்களை நீக்கிவிட்டா நான் அரசியல் பார்க்குறேன். இருக்காங்க, அவங்கெல்லாம் ஒன்னா ஒரு இடத்துல இருக்கணுங்கிறது தான்.
லாஸ்ட்
ஊமையாக பேச முடியாமல் இருக்கக்கூடாது. சொல்லுங்க
லாஸ்ட் கொஸ்டின்.
சார், தேர்தல் ஆணையம் பணம் ஓட்டு வாங்க ஓட்டுக்கு பணமும் வாங்கக்கூடாது, பணமும் கொடுக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு. ஆனா இதெல்லாம் மதிக்காத பொதுமக்கள் நீங்க சொல்ற வாதத்துல எப்படி கட்டுப்பட்டு பணம் வாங்காம இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
சார். இந்த கனவு, ஆசை, சட்டம் இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரே விஷயங்களை தான் சொல்லும். ஆனால் அதான் தனி ஒரு மன மனிதனுக்கு உணவு எனில் அது பாரதியாருடைய கனவு. கான்ஸ்டிடியூஷன்ல சொல்வது ஏழை கடைநிலை ஏழைக்கு பிரயோஜனப்படுவதாக இருப்பதுதான் நல்ல கான்ஸ்டிடியூஷன் சொல்றாங்க. ஆனால் அதை நிறைவேற்றுவதில் தடங்கலாக இருப்பது அரசியல்வாதி மட்டுமல்ல. ரேஷன் கடையில் கியூல நிற்காம முண்டி அடைச்சா யாருக்கும் கிடைக்காம போயிடும். அந்த கட்டுப்பாடு நமக்கும் வேண்டும். ரேஷன் கடையில் போய் ஒரேடியாக மோதி கதவை உடச்சி கையை எடுத்துட்டோம்னா முதல்ல போகிற பத்து பேருக்கு கிடைக்கும். பின்னாடி தயங்கி நின்று கியூல நிற்கணுமா தட்டி பறிக்கணுமான்னு சந்தேகப்பட்டுட்டு இருக்கிறவனுக்கு ஒன்றுமே கிடைக்காம போயிடும். இந்த மாதிரி வாங்காதேன்னு சொல்றது வந்து நியாயம் புரியுது, எல்லாருக்கும் புரியுது. ஏழ்மை அவர்களை அந்த பக்கம் தள்ளுது. ஏழ்மையை வெகு ஜாக்கிரதையாக பாதுகாத்து வைத்திருக்கிறது எழுபத்தி ரெண்டு வயசு இருபத்தி ரெண்டு வயசு வயசுடைய இந்த இந்தியா. அது கேவலம். அரசியல் காரணங்களுக்காக ஏழ்மையை பாதுகாத்து வைத்திருக்கிறோம் நாம். நாம் அப்படி இருந்தால் நல்லது இருக்கட்டும். அவங்கள ரொம்ப வசதி பண்ணி கொடுத்துட்டா சில பெரிய நிலச்சுவாந்தார்கள். ஏங்க உங்க நிலம் நல்ல பிரமாதமா இருக்கு, ஏன் ரோடு போடலன்னு கேட்டா, ஐயா ரோடு போட்டால் பள்ளிக்கூடம் வந்துடும், பள்ளிக்கூடம் வந்தால் படிச்சிருவான், படிச்சுட்டா யூனியன் சேர்த்துருவான், யூனியன் சேர்த்தா சம்பளத்துக்கு கூட்டி கேட்பான், வேலை செய்ய மாட்டான். இப்போ நல்ல வருமானம் வந்துருக்கு, ரோடு கொஞ்சம் மேலே கீழே மேடாக இருந்தால் பரவாயில்லைங்க, பட்டு இடம் நல்லா, அது அல்ல மிஷன், அது அல்ல இந்திய கனவு. அது நிறையா பேர் கண்டுகிட்டு இருக்கோம். அதில் பணக்காரன் மட்டும் அது காணல, ஏழையும் அந்த மாதிரி காணலாம். ஏன்னா ஏழையை விட ஏழைன்னு ஒருத்தன் இருக்கான். சரி, நம்ம வந்து அவன்கிட்ட பகிர்ந்துக்கிட்டோன்னா, அந்த அவனுக்கு பங்காளி ஆகிட்டோன்னா ஏழை பங்காளின்னு என்னையும் ஏழை ஆக்கிடுவாங்க. நான் இங்கே தான் பங்காளியாக இருக்கணும்னு அவன் சூஸ் பண்ணுறான். தன்னுடைய சகோதரனை நிராகரித்து நிராகரித்து விடுகிறான். இது ஜாதி சம்மந்தப்பட்டது இல்லைங்க, தனியாக சுயநலம் சம்மந்தப்பட்டது. அது அது மெதுவாக மாறும்.
மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன் கடலூரில் செய்தியாளர்களிடம் பேசி வருகிறார். அந்த நேரலை காட்சிகளை பார்த்தோம். அவர் பேசியதின் சாராம்சத்தை இனிவரும் செய்தி தொகுப்புகளில் விரிவாக.